வணக்கம். தற்பொழுது ஒரு முக்கிய செய்தியானது கிடைத்திருக்கிறது. பாலியல் புகாரில் சிக்கியிருக்கக்கூடிய முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ் அவர்களுக்கு தற்பொழுது லுக் அவுட் நோட்டீஸ் ஆனது அளிக்கப்பட்டிருக்கிறது. பாலியல் புகாரில் சிறை தண்டனை பெற்றிருக்கக்கூடிய முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ் தற்பொழுது மாயமாகியிருக்கிறார். பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை அளித்தது தொடர்பான வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ் அவர்கள் தலைமறைவாகி உள்ளதாக தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழக காவல்துறையின் சிறப்பு டிஜிபியாக இருந்த ராஜேஷ் தாஸ் அவர்கள் பெண் எஸ்பி ஒருவருக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாகவும், அப்பொழுது இந்த புகாரை கொடுக்க முயற்சி செய்த போது செங்கல்பட்டு எஸ்பியாக இருந்த கண்ணன் அவர்கள் இந்த வழக்கினை தடுத்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த சம்பவம் குறித்து ராஜேஷ் தாஸ், கண்ணன் ஆகிய இருவர் மீதும் ஐந்து பிரிவுகளின் கீழ் சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். குறிப்பாக இந்த வழக்கானது விழுப்புரம் நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றமானது தீர்ப்பளித்தது. மேலும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான எஸ்பிஐ முறையாக புகார் அளிக்க விடாமல் தடுத்ததாக அப்பொழுது செங்கல்பட்டு எஸ்பியாக இருந்தவர் தற்பொழுது முன்னாள் எஸ்பி கண்ணன் அவர்களுக்கு ஐநூறு அபராதம் விதிக்கப்பட்டது. இந்நிலையில் தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ராஜேஷ் தாஸ் அவர்கள் மனு தாக்கல் செய்திருந்தால், அதாவது சரணடைவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனால் அந்த மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. தற்பொழுது மேல்முறையீடானது விழுப்புரம் நீதிமன்றத்தில் செய்யப்பட்ட நிலையில் மேல்முறையீட்டிலும் இந்த தண்டனையானது உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து ராஜேஷ் தாஸ் அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது ராஜேஷ் தாஸ் அவர்கள் தலைமறைவாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இவருடைய மனைவி பீலா ராஜேஷ் அவர்கள் சுகாதாரத்துறை செயலாளராகவும் இருந்தவர். இப்பொழுது அவர் அதிகாரத்தை பயன்படுத்தி சிறை தண்டனை செல்லாமல் தவிர்க்கலாம் என்ற காரணத்தை முன்வைத்து அவர் தற்பொழுது தலைமறைவாக இருக்கிறார். வெளிநாடுகளுக்கு அவர் தப்பிச் செல்லலாம் என்ற காரணத்தின் அடிப்படையில் தற்பொழுது அவருக்கு ஒவ்வொரு விமான நிலையத்திலும் லுக் அவுட் நோட்டீஸ் ஆனது அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர் தப்பி செல்லலாம் என்ற காரணத்தை முன்வைத்து இந்த லுக் அவுட் நோட்டீஸ் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவரை கைது செய்வதற்காக சென்னை தையூர் பகுதியில் உள்ள அவரது வீட்டிற்கு போலீசார் சென்றனர். ஆனால் அவர் அங்கு இல்லை. இதையடுத்து அவர் தலைமறைவாக இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வீட்டின் வாயிலில் காவலாளிகள் சிபிசிஐடி போலீசாரால் தொடர் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. எந்த நேரத்திலும் ராஜேஷ் தாஸ் அவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற பரபரப்பு நிலவி வருகிறது.
குறிப்பாக அவர் உச்சநீதிமன்றத்தை நாடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு முன்பாக முன்ஜாமீன் பெற தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். ஆனால் அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என்ற ஒரு காரணத்தை முன்வைத்து தற்பொழுது அவருக்கு லுக் அவுட் நோட்டீஸ் போலீசாரால் அளிக்கப்பட்டிருக்கிறது.